அவருடைய அந்திம காலத்துல ஒரு மனுஷர் வந்து கேட்கிறாங்க, ஒரு மாணவர் வந்து கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உபதேசத்தை கொண்டு லட்சோப லட்ச மக்கள் தன்னுடைய தீனை ஹயாத்தாக்கி இருக்கிறாங்க. மூத்தாகி இருக்கக்கூடிய கல்புகளை எல்லாம் உயிர் பெற்று முழிக்க செய்து விழிக்க செய்து தீனை ஹயாத்தாக்கினவர்கள் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா. ஆயிரம் ஆயிரம் மக்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ மக்களை யூத நசாராக்களை முஸ்லிம்களாக மாற்றிருக்கிறாங்க. எத்தனையோ மக்களுக்கு காதிரியா தரீகாவுடைய தீட்சையை வழங்கி சூஃபியாக்களாக, வலிமார்களாக, நேர்வழி காட்டக்கூடிய நாதாக்களாக திகழ செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இடத்துல ஒரு சமயம் மாணவர் கேட்கிறாங்க, உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ், என்ன காரணத்தினால உங்களுக்கு இப்படி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான்னு நீங்க கருதுறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் எது கொண்டு உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நாவன்மையை உறுதி அல்லாஹ் தஆலா உங்களுடைய நாவின் மூலமாக வெளிப்படக்கூடிய அந்த உபதேசத்துக்கு மக்கள் எல்லாம் செவி சாய்த்து கல்புகளை சாய்த்து இப்படி மனமாறி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹிதாயத் அடைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு என்னதை நீங்க என்ன விஷயம் பிரத்யோகமாக உங்களை கருதுறீங்க? கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, அல்லாஹுக்கு பணியிறாங்க, அவனை புகழ்றாங்க. புகழ்ந்ததுக்கு பின்னால் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அடக்கமான பணிவான முறையில எடுத்து சொல்றாங்க. மகனே, கேள்வி கேட்ட மாணவிடத்துல சொல்றாங்க, மகனே எனக்கு 90 91 வயசு அது வரைக்கும் வாழ்ந்தவங்க, இப்போ இவ்வளவு வயசு காலம் ஆயிடுச்சு, என் வாழ்நாள்ல ஒருபோதும் நான் பொய் சொன்னதே கிடையாது. சுபஹானல்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பிள்ளைங்களுக்கு குடும்பத்தவர்களுக்கு பொய்யை கத்துக் கொடுக்கறதே நாம தான் இருக்கணும். அவுது பில்லாஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த ஃபர்ஸ்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கொள்ளையர்களை ஹிதாயத்து பெற செஞ்சாங்கன்னு. இந்த சம்பவத்தை வருஷம் வருஷம் பிள்ளைங்களிடத்துல மக்களிடத்துல சொல்லுவோம். ஏன்னு சொன்னா இந்த சம்பவம் என் சின்ன வயசுல இருந்து, அதாவது பொய்ய பொய்ய வரதான் செய்யும். அப்படி இருந்த போதிலும் அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு இந்த வரலாற்று நிகழ்வு நம்ம பொய் சொல்லக்கூடாது, பொய்யனாக மாறிடக்கூடாது, உண்மையை மட்டும்தான் பேசணும், உண்மையாகத்தான் வாழணும். அதனால என்ன வந்தாலும் பரவாயில்லை, நாளைக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை மன்னிச்சு நம்மளுடைய இறக்கப்பட்டாவது நம்மளை ஏந்துக்குவான். ஆனா பொய் என்ன செஞ்சிடும், மறைச்சு மறைச்சு போய்கிட்டே இருந்தா ஒன்றும் இல்லாத நம்மளை ஓட்டாண்டியாக அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்களாக நம்மளை மாற்றிடும். நவுது பில்லாஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த வரலாறை கேட்டு சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் அதுல முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு சொன்னோன்னு பாத்தீங்களா, உண்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும், உண்மையாகத்தான் நடக்கணும், அப்படி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் தான் வழிகாட்டக்கூடிய. இப்படி கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி சொல்லும் பொழுது சாதிக் அல் அமீன், இப்படி எல்லாம் நம்ம பேசுறோம், இப்படி எல்லாம் புகழ்றோம். ஆனா அவர்களுடைய அந்த சாதிக் என்ற தன்மையை தன்னகத்தே கொண்டு வாழ வேண்டும் என்ற எண்ணம் நம்மளிடத்தில் எத்தனை பேருக்கு இருக்குது? நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு உண்மையாளர்களாக நாம இருக்கிறோம். உதாரணத்துக்கு சின்ன ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா, நம்மளுடைய போன்ல பின்னு போடாம யாராவது குடும்பத்தவர்கள்ட்ட போய் போனை வைக்க முடியுதா? போனை வைக்கிறவங்க இருக்கிற இந்த இங்க மாறி போச்சு, இப்படி இப்படி மாறி போச்சு. குடும்பம், மனைவி, கணவன், பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய தருணத்துல தன்னுடைய போனை கணவன் பார்த்துடக்கூடாது, மெசேஜ்களை பார்த்துடக்கூடாதுன்னு பின்னு போட்டு வைக்கக்கூடிய காலம். ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கை யாருடைய வாழ்க்கை? கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை. மத்த எல்லா வாழ்க்கையும் எடுத்துக்கிட்டோம்னா, தாய் தந்தையர்கிட்ட கூட என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய எல்லா விஷயங்களையும் கொடுக்க மாட்டாங்க, காட்ட மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனா அத்தனையும் அப்பட்டமான முறையில அல்லாஹ் தஆலா ஆகுமாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரு ஜீவன் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். ஆனா இப்போ எப்படி ஆகி போயிடுச்சு? பின்னு போட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமை. என்னன்னா பொய்யான வாழ்க்கை, சத்திய வாழ்க்கை இல்லாம அசத்தியமான வாழ்க்கை. ஆனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 4 மனைவிமார்களை கல்யாணம் முடிச்சிருந்தாங்க. எத்தனை வயசுல தெரியுங்களா? 51வது வயசுல. 50 வயசு வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க? முழுக்க முழுக்க மார்க்கத்தை படித்தார்கள். தன்னுடைய செயலில் கொண்டு வருவதற்காக வேண்டி மிகப்பெரிய சிரத்தை மேற்கொண்டார்கள். அவங்களுடைய உபதேசம் பெருசு, ரொம்ப மக்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால், அந்த உபதேசம் செய்வதற்கு முன்னால் அந்த உபதேசம் செய்யக்கூடிய அந்த பரிபக்குவத்தை தன்னகத்தை ஆக்கிக் கொண்டார்கள். முழுக்க முழுக்க 50 ஆண்டு காலங்கள் மார்க்க கல்விகளை கற்பதும் அதன் பிரகாரம் அமல் செய்வதும் அதற்காக வேண்டி மிகப்பெரிய சிரத்தை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இரவுல இஷாவுக்கு செய்த ஒழுவோடு சுபுகனுடைய தொழுகையை தொழுகுவாங்க. இரவு ஒரு இரவுக்குள்ளார ஒரு குர்ஆன், அல் குர்ஆன் ஷரீஃபை என்ன செஞ்சிடுவாங்க, மனப்பாடமா ஓதி முடிச்சிடுவாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. 51வது வயசுல 4 மனைவிமார்களை கல்யாணம் முடிச்சாங்க. மார்க்கத்துல ஆகுமா ஒரே நேரத்துல 4 மனைவிமார்களை என்ன செஞ்சுக்கலாம், அதுக்கும் நல்ல முறையில வழிகாட்டுதல் இருக்குது. நம்ம பாட்டுக்கு ஏனதான ஒன்று என்ன செஞ்சிட முடியாது, ஒண்ணு ரெண்டுன்னு கல்யாணம் முடிச்சிட முடியாது. ஆகுமான 4 கல்யாணங்களை கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 51வது வயசுல முடிச்சாங்க. அத்துணை பேர்களிடத்திலும் அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் தான் சிறந்தவன், தான் நல்லவன், தனக்காக வேண்டி அந்த மனைவிமார்கள் ஒவ்வொருவர்களும் போட்டி போட்டுக் கொண்டு ஹிதுமத்து பணிவிடையில் ஈடுபட்டார்களோ அதே போன்றுண்டான அழகியது ஒரு வாழ்க்கை. 4 மனைவிமார்களும் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரியாதையோடும் அவர்களிடத்துல பணிவோடும் போட்டி போட்டுக் கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலும் அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது போன்று மனைவிமார்களிடத்தில் அழகிய முறையில் பங்கு வைத்து நடப்பதிலும் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திகழ்ந்தாங்க. அந்த திகழ்தனுடைய விளைவு என்ன தெரியுமா? 4 மனைவிமார்களுடைய மூலமாக 49 குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. 27 ஆண் குழந்தைகள், 22 பெண் குழந்தைகள். இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா, 49 பேரும் சாலிஹான நல்லடியார்கள்.
நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாலு பிள்ளைன்னா நாலு பிள்ளையும் ஒரு மாதிரி இருக்கும், நாலு ஒரே மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா? இப்படி எல்லாம் நம்ம சொல்லுவோம். நவுது பில்லா அஸ்தக்ஃபிருல்லாஹ். 49 தங்கங்களை முத்துக்களை கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா பெற்றெடுத்தாங்க. அந்த 49 பேரின் மூலமாக எத்தனையோ பேர் என்ன செஞ்சாங்க? ஹிதாயத் நேர்வழி பெற்றாங்க. சுப்ஹானல்லாஹ்.